ஸ்ரீ குருப்யோ நமக. sarvam nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி விரத நாட்கள், பூஜை முறை, சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். செல்வத்தின் தெய்வமாக போற்றப்படும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு உகந்த விரத நாட்களுள் ஆவணி மாத வளர்ப்பிறை அஷ்டமி முதல் தேய்பிறை நவமி வரை உள்ள நாட்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை உபாசிக்க மிக சிறந்த நாட்களாகும். இந்த நாட்களில் ஸ்ரீ மகாலட்சுமியின் சிலை உங்களிடம் இருந்தால் சிலையை வைத்தோ அல்லது படத்தை வைத்தோ மல்லிகை மற்றும் முல்லை மலர்களால் ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அல்லது சகஸ்ரநாமம் ஆகியவற்றில் உங்களால் இயன்றதை சொல்லி அர்ச்சனை செய்யவும். இயலாதவர்கள் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு உரிய போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். கனகதாரா ஸ்தோத்திரம், ஸ்ரீ சூக்தம், ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டகம் ஆகியவற்றை பாராயணம் செய்வது மிகவும் விசேஷம். இயன்றவர்கள் ஒவ்வொரு நாளும் சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், பால் பாயாசம், பருப்பு பாயாசம், வெண்பொங்கல் என விதவிதமாக செய்து நிவேதனம் செய்யலாம். இயலாதவர்கள் வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் வைத்தோ அல்லது கற்கண்டையோ நிவேதனம் செய்யலாம். இவ்வாறு வீட்டில் பூஜை செய்ய இயலாதவர்கள் அருகில் இருக்கும் ஆலயம் சென்று அங்குள்ள ஸ்ரீ மகாலட்சுமி சன்னதியில் நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் விளக்கோ ஏற்றி ஸ்ரீ மகாலட்சுமிக்கு உரிய ஸ்தோத்திரங்கள், ஸ்லோகங்கள் ஆகியவற்றை சொல்லலாம். இவ்வாறு செய்வதால் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளால் வீட்டில் வறுமை நிலை மாறி செல்வ செழிப்பு உண்டாகும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யும். இது போன்ற விசேஷ நாட்களை நாம் நினைவில் கொண்டு ஸ்ரீ மகாலட்சுமி பூஜை செய்து சகல செல்வங்களையும் அடைவோம். ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கு உரிய விசேஷ தினங்களில் பாராயணம் செய்ய வேண்டிய ஸ்லோகங்கள், ஸ்துதிகள், ஸ்தோத்திரங்கள், அஷ்டோத்திரம், அஷ்டகம் ஆகியவற்றை முன்பே பதிவிட்டுள்ளோம்.